ஆரோக்கியமான வணக்கங்கள். மஞ்சள் தூள் எல்லாம் எந்த கெமிக்கலும் இருக்காதுப்பா. மஞ்சள் தூள் ரொம்ப நல்லது, நாங்கெல்லாம் டெய்லி எடுத்துக்குவோம், நிறைய எடுத்துக்குவோம்னு சொல்றவங்களுக்காகத்தான் இந்த மாதிரி பதிவுங்க. இப்ப என் கையில இருக்கிற மாதிரி நல்ல இந்த தரமான மஞ்சள் மட்டுமே போட்டு மஞ்சள் தூள் அரைப்பாங்கன்னு மட்டும் என்னைக்குமே நினைக்காதீங்க. லாப நோக்கத்துக்காக இதுல நிறைய கலப்படம் செய்யப்படுது. இப்ப என் கையில இருக்கிற இந்த பூச்சி பிடிச்ச மஞ்சள் இதையும் போட்டு அரைப்பாங்களுங்க. அதுலயே எவ்வளவு ஓட்டை போட்டு இருக்குது பாருங்க. அதுல அந்த மஞ்சளினுடைய தன்மை, குர்குமின் எதுவுமே இருக்காது. பிளஸ் மக்காச்சோளம், இந்த செல்லு புடிச்சு போன தரமற்ற அரிசி, இப்படி நிறைய கலப்படம் இருக்கும். அந்த கலப்படத்தை மறைச்சு கலர் வர்றதுக்காக நிறைய கலரிங் ஏஜென்ட் ஆட் பண்ணுவாங்களுங்க. அந்த கலரிங் ஏஜென்ட்னுடைய பாதிப்பு என்னங்கிறத கூகுள் பண்ணி பாருங்க, தெரியும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு எங்க கிட்ட ஹோல்சேல் ரேட்லயே, ஏன்னா நாங்க விவசாயிங்க கிட்ட இருந்து நேரடியா கொள்முதல் பண்றதுனாலங்க, விரலி மற்றும் கிழங்கு மஞ்சளை வாங்கி நீங்களே அரைச்சுக்கலாங்க. அரைக்க முடியாதவங்களுக்கு பவுடரும் கிடைக்குங்க. 1/4 கிலோ அரை கிலோல இருந்து டன் கணக்குல வரைக்குமே நம்ம கிட்ட ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க.